vedhagamam கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன் 32வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். யாத்திராகம புத்தகம் 17வது அதிகாரம் 12வது வசனம். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாக சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு பிரவேசிக்கும் போது 42 இடங்களில் பாளையம் இறங்குகிறார்கள். அப்படிப்பட்ட 42 என்று சொல்லக்கூடிய அந்த பாளையம் இறங்குவது மிக முக்கியமான ஒரு சேஷன் தான் இந்த ரெமித்தீவு. இந்த பகுதி நடந்த மிக முக்கியமான நிகழ்வை இந்த வசனத்தினுடைய பின்புலமாக பார்க்க முடியும். நடக்கிறது, அமலேக்கியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக ஒரு யுத்தத்தை நடத்துகிறார்கள். அந்த யுத்தத்தை நின்று நடத்தி தலைமை தாங்குகிற மோசே அந்த இடத்தில் இருக்கிறார். மோசேயினுடைய கைகள் மேல் நோக்கி நிற்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொள்ளுகிறார்கள். அந்த கைகள் கீழே இறங்கும் போது, அந்த கோலை கீழே இறக்கும் போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வியை சந்திக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த வசனம் நம்ம அதனுடைய பின்னணியை காண்பித்து கொடுக்கிறது. இன்றைக்கு நான் பார்க்க இருக்கிற 32வது தாங்கும் கல், கேரிஸ்டோன். இந்த கேரிஸ்டோன், இந்த தாங்குகிற சூழ்நிலை எப்படிப்படுகிறது, இந்த தாங்குகிற சூழ்நிலைக்கு முன்பாக என்ன பின்னணி அப்படின்னு சொன்னா, மோசேகள் அசந்து போயிடுச்சு. மிகப்பெரிய யுத்தம் அமலேக்கியர்களுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஏற்பட்டு கொண்டது. ஒரு சோர்வான நிலைமை அல்லது தோல்வி அடைய போகிற சூழ்நிலை, இதற்கு மேல் எனக்கு பலன் இல்லை, இதற்கு மேல் இது எனக்கு சக்தி இல்லை, தாங்கக்கூடிய இல்லை, ஒரு ஓவர் வெயிட்டடா அவ்வளவு பிரச்சனைகளை தலைமையில தூக்கி போட்டிருக்கிறது தான் அசந்து போகிற அனுபவம், சோர்ந்து போகிற அனுபவம், தளர்ந்து போகிற அனுபவம். இப்பட்ட சூழ்நிலையில் தான் மோசேயினுடைய கைகள் அன்றைக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மோசே எப்படிப்பட்டவர் அப்படின்னா, ஜனங்களை அடிமைத்தனத்தினுடைய வாழ்விலிருந்து கானானுக்கு நடத்துகிற மிக முக்கியமான ஒரு தலைவர். அதாவது தண்ணியிலிருந்து எடுக்கப்பட்டவன் மோசே என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த செங்கடலை கடந்து அவர் ஒரு ஞானஸ்தானுக்கு அடையாளமாக ஜனங்களை வழிநடத்துகிற சூழ்நிலையில் அசந்து போய் சோர்ந்து போய் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இடத்துல ஒரு கல்லை எடுத்து அந்த இடத்துல அவரை உட்கார வைக்கிறாங்க. அந்த கல் எதை குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு கல்லாக பார்க்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய கல்லுல உட்காருகிற அந்த அனுபவம் என்னவென்று சொன்னால், கீழே வைத்தார்கள், கொண்டு வந்து கீழே வைத்தார்கள், அதன் மேல் அவன் தான். ஆங்கில வேதாகமத்தினுடைய இன்னும் டிரான்ஸ்லேஷன் மிக அழகாக சொல்லுகிறது, ஸ்டேட் அப்படின்னு சொல்லி, அதாவது சேட் டவுன், அதுல உட்கார்ந்தார் அப்படின்னு சொல்லி. It's a dependence. அந்த இடத்தை அது சார்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவத்துக்காக அந்த கல் அழைக்கும். ஸோ இப்படிப்பட்ட தளர்ந்து போன சூழ்நிலையில் அந்த இடத்துல அவர் அந்த சார்ந்து அந்த கல்லை சார்ந்து, இயேசு கிறிஸ்துவை சார்ந்து அந்த இடத்துல உட்காருகிறார். இந்த யுத்தத்தை நடத்துகிற அமலேக்கியர்கள் யார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அமலேக்கிய பின்னணி என்னவென்று சொன்னால், அமலேக்கியருடைய ஆவி என்ன சொல்லும்னா, அமலேக்கியருடைய ஆவி சுயத்தை அதிகமாக நாடி, சுயத்தை சார்ந்த ஒரு காரியம். நம் வாழ்க்கையில சுயம் இருக்கும் என்று சொன்னால் இந்த ஸ்பிரிட் ஆஃப் அமலேக்கியர் நம்முடைய வாழ்வில் அதிகமாய் செயல்படுகிறது. இன்னொரு அமலேக்கியருடைய இதுனா மாம்சத்தினுடைய கிரியை அதிகமாக இருக்கும். ஃபிளஸ்லி ஆக்டிவிட்டி, மாம்சமான கிரியை, ஆவிக்குரிய கிரியைகள், மாம்சத்தின் கிரியைகள் என்று வேதம் நமக்கு தெளிவாக பிரித்து காண்பித்து கொடுக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாம்சத்தின் கிரியைகள் என்னவென்பதை கலாத்தியர் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகளை அதிகமாக நாட்டம் கொள்ள வைத்து நாம் அதை அடிமைத்தனத்திற்குள்ளாக நடத்துகிற ஒரு ஆவிதான் இந்த அமலேக்கியர் ஆவி. இப்படிப்பட்ட அமலேக்கியர் நமக்கு விரோதமாக ஆவிக்குரிய யுத்தங்களை செய்யும் போது நம் சோர்ந்து போய் தளர்ந்து போய் மோசேயின் கைகள் அசந்து போனது போல நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இதை எப்படி மேற்கொள்வது, இது எப்படி இந்த கல் நம்மை தாங்கும் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். முதலாவது காரியம், இந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதியை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அப்படி அந்த கல்லின் மீது உட்கார்ந்தது மாத்திரமல்ல, அந்த கல்லில் உட்கார்ந்த பிறகு கைகள் தளர்ந்து போகாமல் நின்றது என்று சொல்லி பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ரெண்டு மனிதர்கள் அங்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒன்று ஆரோன், மற்றொருவன் ஊர். இப்படி சப்போர்ட் பண்ணப்பட்டதுனால கைகள் தளர்ந்து போகாம சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையா இருந்தது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. சூரியன் அஸ்தமிக்கிறதை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்தோம். சூரியன் அஸ்தமிக்கிற ஒரு அனுபவம் என்னவென்று சொன்னால், இப்படி சுயம் நம்மை எதிர்க்கும் போது, மாம்சத்தின் கிரியைகள் நம்மை தாக்கும் போது, அழுத்தும் போது, நாம் சூரியன் அஸ்தமிக்கிறது என்ன சொன்னா ஒரு எண்டு லைஃப், இதுக்கு மேல என்னால முடியாதுன்னு சொல்லி என் வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது. அந்த சன்செட்டை அப்படிப்பட்டதை குறிக்கிறது, டார்க்னஸை குறிக்கிறது, ஒரு இருள் நிறைந்த வாழ்க்கைக்கு நேராக நடத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட ரெஸ்ட் அப்படின்னு சொன்னா அதை ஒரேடியா ரெஸ்ட் முடிச்சிடலாம், வாழ்க்கையை முடிச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அமலேக்கியர் ஆவி, இந்த மையத்தின் ஆவி, இந்த மாம்சத்தின் ஆவி நமக்கு விரோதமாக யுத்தம் செய்யும் போது நாம் செய்ய வேண்டியது, இது எப்படி மேற்கொள்ள வேண்டியது, எப்படி நிலையாய் அந்த கையை நிலையாய் நிறுத்துவது எப்படி அப்படிங்கிறதை இந்த நாள் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். How to steady on sunset. அந்த எண்டு வருவதற்கு முன்பாக அதை எப்படி மேற்கொள்வது, எப்படி கடைசி வரை கைகள் தளர்ந்து போகாமல் நிறுத்த முடியும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்று காரியங்களை இந்த வசனத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். முதலாவது காரியம், ஒரு பக்கத்தில் ஆரோனும் மற்றொரு பக்கத்தில் ஊரும் இருக்கிறார். ஆரோன் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் மவுண்ட் ஆஃப் ஸ்ட்ரென்த் அர்த்தம், அதாவது மலைகளுடைய பலம் என்று சொல்லி. இந்த ஆவிக்குரிய பலம், ஆவிக்குரிய ஸ்ட்ரென்த் என்னவென்று சொன்னால் கனெக்ஷன் வித் காட், தேவனோடு உள்ள உறவு, எப்படிப்பட்ட உறுதியாய் நிலையாய் இருக்கிறதோ அப்பொழுதுதான் உங்களுடைய சுயை, உங்களுடைய மாம்சத்தின் கிரியைகளை நீங்கள் மேற்கொள்ள முடியும். ஆரோன் ஒரு பக்கம் தளர்ந்து போன அந்த கையை உயர்த்தி பிடிக்கிறான், மற்றொரு பக்கம் ஊர் பிடிக்கிறார். ஆரோன் பிடிக்கிற இந்த ஒன் சைடுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா கனெக்ஷன் வித் காட், தேவனோடு கூட சரியான உறவு நீங்கள் வைப்பீர்கள் என்று சொன்னால், நிலையான ஒரு உறுதியான ஒரு உறவு இருக்கும் என்று சொன்னால் சுயத்தையும் மாம்சத்தின் கிரியைகளையும் மேற்கொள்ள முடியும். இந்த பக்கம் ஊர் அந்த கைகள். அந்த ஊருக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் பியூர், சுத்தம் உள்ளவன் அல்லது லிபர்ட்டி, விடுதலை உள்ளவன், அதாவது ஃப்ரீடமை குறிக்கிறது. அடிமைத்தனத்தில் பாவத்திலே திரும்ப திரும்ப செய்கிற காரியத்திலே நீங்கள் பாவத்துக்கு அடிமையாக இருப்பீர்கள் என்று சொன்னால், சுத்திகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், சுத்தம் உள்ளவர்களாய் வாழ்வீர்கள் என்று சொன்னால், ஃப்ரீடமா, அதாவது பாவம் இல்லாம, சாபம் இல்லாம, அடிமைத்தனம் இல்லாம லிபர்ட்டியா நீங்க இருப்பீங்க சொன்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில சுயத்தையும் மாம்சத்தின் கிரியைகளையும் மேற்கொள்ள முடியும். மற்ற ஒரு பக்கம் கனெக்ஷன் வித் காட், தேவனோடுக்குள்ள உறவு சரியாக இருக்க வேண்டும். இந்த பக்கம் என்ன செய்யணும்னா சுத்தமா வாழணும், பரிசுத்தமா இருக்கணும், ஃப்ரீடமா, அதாவது விடுதலை இருக்கணும். பாவத்தோடு இல்லைன்னா அடிமைத்தனத்தோடு நீங்க வாழ்வீர்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சுயத்தையும் மாம்சத்தின் கிரியைகளை மேற்கொள்ள முடியாது. அடிப்பகுதியில அந்த கல் இருக்கிறது. அந்த கல் நான் ஏற்கனவே சொன்னேன், அது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்படிப்பட்ட கல்லில் he sat அப்படின்னு சொல்லி ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது. இன்னொரு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுது? டு டுவெல் அப்படின்னா அவரோடு கூட வாசஸ்தலம், அந்த பகுதியில் வாசஸ்தலம் ஒரு பிரசன்ஸை குறிக்கிறது. இன்னொரு டிரான்ஸ்லேஷன் டு மேரி, கல்யாணம் செய்து கொள், அதிலே செட்டில் ஆகிறது. அப்படிப்பட்ட தேவனை சார்ந்து தேவனோடு கூட ஒட்டி கொண்டு இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை சார்ந்து இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி நீங்கள் எல்லாவற்றையும் செய்வீர்கள் என்றால், அப்படி அவரையே நேசித்து அவரையே ஒட்டி கொள்வீர்கள் என்று சொன்னால் இந்த சுயத்தையும் மாம்சத்தின் கிரியைகளையும் எளிதாக மேற்கொள்ளலாம். ஒரு பக்கம் ஆரோன் இருக்க வேண்டும், கனெக்ஷன் வித் காட். இன்னொரு பக்கம் ஊர் இருக்க வேண்டும், லிபர்ட்டி அல்லது சுத்திகரிப்பு, பியூர் ஒரு காரியம். மற்றொரு பக்கம் கீழ்ப்பகுதியிலே முழு காரியத்தையும் தாங்கிக் கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் மீது சாய்ந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை நீங்க அந்த வாசஸ்தல தங்கி விடுங்கள். ஈஸியாக உங்களுடைய சுயத்தையும் மாம்சத்தின் கிரியைகளையும் மேற்கொள்ள முடியும். உங்களுக்காக தாங்கும் கல், அதை தாங்குவதற்கு உங்கள் கைகளை அசந்து போன கைகளை திடப்படுத்துவது வல்லவராயிருக்கிறார். God bless you.